அந்த ஏரியா, இந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், ஆல் ஏரியாலையும் நம்ம அண்ணன் தாண்டா கில்லி.
Good evening to all. நம்ம எல்லாத்துக்கும் டாக்டர் கலாம் சார் நல்லா தெரியும். அவர் சொன்ன ஒரு விஷயம், இளைஞர்களால் தான் நம்ம நாடு வல்லரசாக போகுது. அப்படிப்பட்ட இளைஞர்கள்லாம் நல்லா ஒரு வழிகாட்டியாக இருக்கிற மாதிரி எனக்கு நம்ம அண்ணன் தளபதி விஜய் தெரிகிறாரு. எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லாத்துக்கும் தெரிகிறாருன்னு நினைக்கிறேன். நம்ம Tamilaga Vettri Kazhagam நம்ம தமிழ்நாடை மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவே உயர்த்துன்றதுல சந்தேகமே இல்லை. நான் இப்போ நம்ம அண்ணன் கையில் பரிசு வாங்கியிருக்கேன். நாளைக்கு அப்துல் கலாம் மாதிரி ஒரு உயரத்துக்கு போனாலும் நம்ம அண்ணன் கூட தோளோட தோள் நிற்பேன். ஒரு சின்ன ரெக்வஸ்ட் இந்த ஸ்டூடெண்ட் கிட்ட இருந்து, நம்மளோட அடுத்த முதல்வர் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகால நின்று ஜெயிக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஃபைன். உயிருள்ள காய்கறி வாங்க, ஆனா காய்கறி அடிக்கு வாங்க. அதான் என்னுடைய கடையோட டேக்லைன். ஸோ இந்த இடத்துல ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு தேர்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பிரினர். என்னோட தாத்தா, என்னோட அப்பா, அடுத்து நான், நாங்கள் எல்லாருமே விவசாயத்தையும் விவசாயத்தை நிலத்தையுமே பார்த்து வாழ்ந்து வளர்ந்தவங்க. இப்போது அந்த எங்கள் தாத்தா பார்த்த விவசாய நிலமும் இல்லை, விவசாயமும் இல்லை. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விவசாயம் பொய்த்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக சிஸ்டம் தான் பொய்த்து போயிருக்கு. ஸோ தளபதி அவர்கள்ட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், ஒரு 2 ரெக்வஸ்ட் வைக்கிறேன் நான். ஏதோ எனக்கு என்னோட அறிவு கெட்டின விஷயம். முதல் விஷயம் இந்த 100 நாள் வேலை திட்டம், அப்புறம் மருந்தில்லா விவசாயம், அப்புறம் அரசு, மூன்று ஒன்றிணைஞ்சு அப்படின்னா நம்மளோட தமிழக மக்களோட ஆரோக்கியம் மேலோங்கும். அந்த விஷயம் ஒன்று. அடுத்து 2026 அண்ணன் தான் முதல்வர் வருவார்ன்ற நம்பிக்கையில் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ முதல்வராக மட்டும் இல்லாமல் ஒரு தலைவனாக இருந்தார் அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயத்த கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஸோ அந்த தலைவன் ஏன் தலைவனாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு தலைவனால் மட்டும்தான் 360 டிகிரி நம்மளோட மக்களுடைய நலனை பேணி பாதுகாக்க முடியும். ஸோ அந்த நம்பிக்கையில் கண்டிப்பாக என்னோட ஓட்டு உங்களுக்கு தான், என்னை சார்ந்தவங்க ஓட்டு எல்லாமே உங்களுக்கு தான். ஸோ அந்த நம்பிக்கையில் ஓட்டு போடுறோம், நீங்கள் வந்து பார்ப்பீங்கன்னு நம்புகிறோம். ரொம்ப நன்றி.
ஹாய் எவ்ரிஒன், என் பேர் காவ்யாஸ்ரீ. நான் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். இன்னைக்கு ஆக்சுவலாக என்னோட பர்த்டே. அண்ணா கையால் இந்த அவார்டு வாங்குறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் நெக்ஸ்ட் இயர் நான் ஃபர்ஸ்ட் ஓட்டிங் ரைட்ஸ் பெற போகிறேன். ஃபர்ஸ்ட் என்னோட ஓட்டு அண்ணாக்கு தான். Thank you.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சார் என்னைக்கு மக்கள் தான் முக்கியம், ஸ்டூடெண்ட் தான் முக்கியம், 300 கோடி என்னைக்கு தூக்கி போட்டுட்டு வந்தாரோ அன்னைக்கே நம்மளோட நிரந்தர தலைவர் தான். தேர்தலுக்கு அப்புறம் தலைவர் கிடையாது. அவர் என்னைக்கு 300 கோடி நமக்காக வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு வந்தாரோ அன்னைக்கே நம்மளோட நிரந்தர தலைவர் நம்மளோட சிஎம் தான். அவர் காலுக்கடுக்க ஒரு தலைவர் 10 மணி நேரம் என்னைக்கு நின்று ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, அதுவும் நம்ம பிள்ளைங்களுக்காக. அது ஒரு நாள் இல்லை, 3 நாள் கால் கடுக்க 10 மணி நேரம் நின்று ப்ரைஸ் கொடுக்குறாரு. இதுவே வரலாற்று மிக்க பெரிய சாதனை தான். என்றைக்குமே நாங்கள் உண்மையாக இருப்போம். அப்புறம் கம்பம் தொகுதி நிர்வாகி அவங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. எங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்து செஞ்சாங்க, பத்திரமா கூப்பிட்டுட்டு வந்தாங்க. இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சார், உங்கள் கையிலேருந்து இந்த ரிவார்டை வாங்குறது எனக்கு ரொம்பவே ப்ரௌடாக இருக்குது. அப்புறம் எங்களை சேஃபாக இங்கே கூப்பிட்டு வந்த தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் ஆர் பிரகாஷ் அவர்கள், அப்புறம் அங்கே இருந்த நிர்வாகிகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் நான் இன்னும் thanks சொல்ல வேண்டியது என்னோடய பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், அப்புறம் ஹெட் மாஸ்டர் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thanks.
அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம் நம்முடைய இளைய தளபதி. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லதே எண்ண வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். வரக்கூடிய காலம் அவருடைய காலம். பழைய தளபதியை விட்டு செய்வதற்கு நம்முடைய இளம் தளபதி தமிழகத்தில் வருகை தர வேண்டும். வாழ்த்துக்கள். புதிய தமிழகம் மலர வேண்டும். நம்முடைய இளைய தளபதியா நன்றி, வாழ்த்துக்கள்.
வணக்கம். நான் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் கற்பம்புலம் அரசு பள்ளியிலேருந்து வரேன். இங்கே எத்தனையோ பேர் பாராட்டு வாங்கினாங்க. நான் ஒரு அரசு பள்ளி மாணவி. 500க்கு 496 மதிப்பெண் எடுத்து அரசு பள்ளியில் நாகை மாவட்டத்துக்கு முதலிடமும் மாநில அளவில் அரசு பள்ளியில் இரண்டாம் இடமும் பெற்றிருக்கேன். ஓவரால்லையும் மாநில அளவில் நான்காம் இடம் பெற்றிருக்கேன். இதுக்கு ஒத்துழைச்ச என் பெற்றோர், ஆசிரியர்கள், 1வதுலேருந்து 10வதுக்கு எடுத்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி. காலையிலேருந்து பாராட்டு தெரிவித்தவங்களுக்கு மிக்க நன்றிகள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டத்துலேருந்து வந்திருக்கேன். என்னோட பேர் அபிதா ஸ்ரீ. அப்பா பேர் செந்தில்குமார், அம்மா பேர் கவிதா. நான் இந்த மார்க் எடுத்ததுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, எங்கள் அப்பா அம்மாவோட உழைப்புக்கு ஒரு ஊதியம் கொடுக்கணும்னு நினச்சேன். இன்னொன்று, எங்கள் அண்ணனை இந்த ஸ்டேஜில் பார்க்கணும்னு நினச்சேன். ரெண்டையுமே நிறைவேற்றிட்டேன். ரொம்ப நன்றின்னு. மாவட்ட செயலாளருக்கு ரொம்ப நன்றி. அவங்க தான் எங்களை இங்கே பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்தாங்க. ரொம்ப நன்றின்னு. அப்புறம் அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. வாழ்த்துவதற்கு வயதில்லை, வணங்குகிறேன்.